முன்னொரு காலத்துல ஒரு சின்ன சிட்டுக்குருவி கடற்கரையில தன் முட்டைகளை இடுது. அந்த முட்டைகளை மிகவும் சிரத்தையுடன் பாதுகாத்து வந்தது. ஒரு நாள் இரை தேடி சென்றிருந்த சிட்டுக்குருவி கடற்கரைக்கு திரும்ப வந்து பார்த்தப்போ அங்க அது இட்ட முட்டைகள் இல்ல. கடல் அலையால் அந்த முட்டைகள் அடித்து செல்லப்பட்டிருந்துச்சு. இதனால் மிகவும் வருத்தமடைந்த அந்த சிட்டுக்குருவி சமுத்திரராஜனை பார்த்து முட்டைகளை தன்னிடம் திரும்ப தர சொல்லி வேண்டி கேட்டுச்சு. ஆனா சமுத்திரராஜனும் அதை காதுல கூட வாங்கிக்கல. இதனால கோபப்பட்ட அந்த சிட்டுக்குருவி, சமுத்திரராஜனே, உடனே என் முட்டைகளை நீ திரும்ப தராவிட்டால் உன் கடல் நீர் முழுவதையும் நான் வற்ற செய்து என் முட்டைகளை நானே திரும்ப பெற்றுக் கொள்வேன் அப்படின்னு எச்சரிக்கை செய்யுது. இத கேட்டதும் சமுத்திரராஜனுக்கு சிரிப்பை அடக்க முடியல. உன்னால முடிஞ்சதை செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்குள்ள மறைஞ்சு போயிடுறாரு சமுத்திரராஜன். சிட்டுக்குருவி உடனே தன் சிறிய அழகால் கடல் தண்ணீரை ஏந்தி ஏந்தி வெளியேற்ற ஆரம்பிச்சது. அந்த சின்ன குருவியின் இந்த ஒரு சாத்தியமற்ற செயல்பாட்டை பார்த்து அத்தனை பேரும் ஏளனம் செய்து சிரித்தனர். இருந்தாலும் அது இரவு பகலா தண்ணீரை வெளியேற்ற முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. பல நாட்களா விடாம தொடர்ந்த இந்த ஒரு நிகழ்வை பத்தின செய்தி பூலோகத்தை தாண்டி தேவலோகம் வரைக்கும் பரவ ஆரம்பிக்குது. திருமாலை தாங்கி செல்லும் கருட பகவான் தன் இனத்தை சேர்ந்த ஒரு சின்ன பறவை இப்பேற்பட்ட அசாத்திய செயலை மன உறுதியுடன் செய்வதை கேள்விப்படுறாரு. உடனே அந்த சம்பவ இடத்துக்கு போய் அந்த சிட்டுக்குருவியை பார்த்து கருடன் கேட்கிறாரு, குருவியே, உனக்கு அறிவு மழுங்கி விட்டதா? உன்னால் எப்படி இந்த கடல் நீரை வற்ற செய்ய முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த குருவி, என் முட்டைகளை திரும்ப பெற நான் எதுவும் செய்வேன் அப்படின்னு சொல்லுது. அதன் மன உறுதியை பார்த்து ஆச்சரியமடைந்த கருடன், உனக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி விஸ்வரூபம் எடுக்கிறாரு. சமுத்திரராஜனே, உடனடியாக இந்த சிட்டுக்குருவியின் முட்டைகளை திரும்ப தந்துவிடு. தாமதித்தால் உன் கடல் நீரை நானும் என் அழகால் ஏந்தி இந்த குருவிக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் அடுத்த நொடி சமுத்திரராஜன் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்து அந்த குருவியின் முட்டைகளை அதனிடமே ஒப்படைக்கிறாரு. இப்பேற்பட்ட விஷ்ணு பிரியன், சுபர்ணன், பக்ஷிராஜன், பெரிய திருவடி இப்படி பல நாமங்களை கொண்ட கருட பகவானை பத்தி இதுவரை யாரும் பேசா விடயங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆதிசேஷனும் கருடரும் மாற்றான் தாய் வயிற்றில் பிறந்த சகோதரர்கள் அப்படிங்கறதுனால நாம ஆதிசேஷன் வீடியோல பார்த்த பல விஷயங்கள் இதுலயும் வரும். ஆனா அதுக்காக ஸ்கிப் பண்ணாதீங்க, ஏன்னா இதுல நாம நிறைய புது விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஒரு சமயம் பிரம்மதேவரின் மகனான மரீசி என்கிற மகரிஷிக்கு காசியப்பர் மகனாக பிறந்தார். இந்த காசியப்பர் தட்ச பிரஜாபதியின் 13 மகள்களை திருமணம் செஞ்சுக்கிறாரு. அதுல கத்ரு, வினதை என்கிற இருவர் முக்கிய மனைவிகளா இருந்தாங்க. பல ஆண்டுகள் ஆகியும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்ல. எனவே காசியப்பர் இதற்காக ஒரு புத்திர காமேஷ்டி யாகத்துக்கு ஏற்பாடு செஞ்சு தேவர்கள், முனிவர்கள் என அனைவருக்கும் அழைப்பு விடுத்தார். அதை ஏற்ற அனைவரும் யாகத்துக்கு தேவையான தங்களால் இயன்ற பொருட்களுடன் வந்தனர். அந்த யாகத்துக்கு தேவர்களின் தலைவன் இந்திரன் தன்னால் இயன்ற புரச மரத்தின் கிளைகளை யாகத்துக்காக கொண்டு வந்திருந்தார். அதே நேரத்தில் பிரம்மாவின் புத்திரன் கிருத்து என்கிறவர் கிரியா என்பவரை மணந்து கொண்டு அவர்களுக்கு 10,000 பிள்ளைகள் பிறந்தனர். ஆனா அந்த 10,000 பிள்ளைகளும் சுண்டு விரலிலும் பாதி உயரம் மட்டுமே இருந்தாங்க. இந்த 10,000 பேரும் வாலகீலியர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அளவில் சிறியவர்களாக இருந்தாலும் தங்களுடைய தபோ பலத்தால் மிகுந்த தவ வலிமை உடையவர்களாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த 10,000 பேரும் தினமும் சூரிய மண்டலத்தை வலம் வந்தும் பல மரங்களில் தலைகீழாக தொங்கியும் கடும் தவம் செய்து அத்தனை தவ வலிமைகளையும் பெற்றிருந்தாங்க. இவங்களுக்கும் யாகத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார் காசியப்பர். அதை ஏற்ற அவர்கள் தங்களால் முடிஞ்ச ஒரு பொருளை தூக்க முடியாம தூக்கிக்கிட்டு அனைவரும் சேர்ந்து தூக்கிட்டு வந்தாங்க. யாகத்துக்கு முன்னாடி நாள் அந்த பகுதியில கடும் மழை பெய்திருந்தது. ஆகையால் அங்கங்க தண்ணீர் தேங்கியிருந்துச்சு. அப்படி ஒரு சிறு பள்ளத்தில் தேங்கியிருந்த தண்ணீரில் இந்த 10,000 பேரில் சில பேரு தவறி விழுந்துடுறாங்க. இத பார்த்த தேவர்களின் அரசன் இந்திரன் பயங்கரமா ஏளனம் செஞ்சு சிரிக்கிறாரு. வாலக்கீலியர்களுக்கு அது மிக பெரிய கோபத்தை ஏற்படுத்துது. இந்திரா, இனி நீ இந்திரனே இல்லை, எங்கள் தவ வலிமையால் புது இந்திரனை நாங்களே உருவாக்கிக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்திலேயே ஒரு மகா யாகம் செய்ய ஆரம்பிச்சாங்க வாலக்கீலியர்கள். அதாவது காசியப்பரின் புத்திரகாமேஷ்டி யாகத்திற்காக வந்தவங்க இந்திரனின் அந்த ஒரு செயலால் அவங்க தனியா ஒரு யாகம் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. இத பார்த்து அதிர்ச்சியான இந்திரன் அந்த வாலக்கீலியர்களிடம் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. ஆனா அதை அவர்கள் ஏற்க மறுத்து யாகத்தை தொடர்ந்தார்கள். என்ன செய்வதுன்னு தெரியாம திகைத்த இந்திரன் நாரதர் முனி கிட்ட ஓடி போய் விஷயத்தை சொல்றாரு. அதுக்கு நாரதர் காசியப்ப மகரிஷியின் பாதத்தில் சரணடை, உனக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதன்படி இந்திரன் காசியப்ப மகரிஷியிடம் முறையிட காசியப்பரும் வாலக்கீலியர்களிடம் சென்று, முனிவர்களே, பிரம்மனால் பதவியில் அமர்த்தப்பட்ட இந்த இந்திரனை சபிக்க வேண்டாம் அப்படின்னு வேண்டி கேட்கிறாரு. ஆனா அதையும் வாலக்கீலியர்கள் ஏற்பதாக இல்லை. இருந்தாலும் விடாம வேண்டி கேட்ட பின் இந்த யாகத்தை பாதியில் நிறுத்த முடியாது, நாங்கள் உருவாக்கும் இந்திரன் அரசனாகிய தீர்வான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காசியப்பர், அப்ப சரி, நாம இந்திரனை மன்னிச்சு விட்டுருவோம், நீங்க உருவாக்கும் புது இந்திரன் வேணும்னா பறவைகளின் அரசனா இருக்கட்டும், உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு சம்மதம் தெரிவிச்ச அந்த 10,000 பேரும் ஒரு நிபந்தனை விதிக்கிறாங்க. காசியப்பரே, எல்லாம் சரி, ஆனா நீங்க தான் அப்போ நாங்க உருவாக்கும் இந்திரனுக்கு தந்தையாக இருக்க வேண்டும், உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு காசியப்பரும் ஒத்துக்கிறாரு. இப்படி வாலக்கீலியர்கள் செய்த யாகத்தின் பலனையும் தான் செய்த புத்திரகாமேஷ்டி யாகத்தின் பலனையும் ஒருங்கே பெற்று தன்னோட ஆசிரமத்துக்கு திரும்ப போறாரு காசியப்பர். அங்க போய் உட்கார்ந்து தன் மனைவிகள் கத்ரு வினதையுடன் பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் எப்படிப்பட்ட புதல்வர்கள் வேணும் அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு கத்ரு, எனக்கு 1000 சக்திகளும் ஒருங்கே பெற்ற 1000 பிள்ளைகள் வேணும் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து வினதை கத்ருவுக்கு பிறக்க போகும் 1000 குழந்தைகளுக்கு ஈடான இரண்டே இரண்டு தவ புதல்வர்கள் பிறந்தால் போதும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே காசியப்பருக்கு கிடைச்சிருந்த யாக பலன்களை இரண்டாக பிரித்து கத்ருவுக்கு 1000 முட்டைகளையும் வினதைக்கு 2 முட்டைகளையும் கொடுக்கிறாரு. பலத்தில் யாருக்கும் ஈடு இணையில்லா 1000 புதல்வர்களை நீ பெற்று எடுப்பாய்னு கத்ரு கிட்டையும், சூரியனுக்கு நிகரான 2 பிள்ளைகளை நீ பெற்று எடுப்பாய் அப்படின்னு வினதை கிட்டையும் சொல்லி ஆசி வழங்குறாரு. ஆனா காலம் வரும் வரை இந்த முட்டைகளை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதன்படி பல நூற்றாண்டுகள் கழித்து கத்ருவின் 1000 முட்டைகள் வெடித்து அதிலிருந்து மிகவும் சக்தி வாய்ந்த 1000 நாகபுத்திரர்கள் தோன்றினாங்க. அவர்களில் அனந்தனும் சங்கபாலனும் வெண்மை நிறத்துடனும், வாசுகியும் பத்மனும் சிவப்பு நிறத்துடனும், மகாபத்மனும் கட்டனும் மஞ்சள் நிறத்துடனும், கார்கோடகனும் குளிகனும் கருப்பு நிறத்துடனும் பிறந்தார்கள். தன் சகோதரிக்கு 1000 தவ புதல்வர்கள் பிறந்தும் இன்னும் இந்த 2 முட்டைகள்ல இருந்து பிள்ளைகள் வரவில்லையே அப்படின்னு அவசரப்பட்ட வினதை தன்னுடைய முட்டைகள்ல ஒன்ன உடைத்து விட்டாள். அந்த உடைந்த முட்டையிலிருந்து மிகவும் ஒளி பொருந்திய 2 கால்கள் இல்லாம ஒரு உருவம் தோன்றி வெளியே வந்துச்சு. தாயே, நான் முழுவதுமாய் உரு எடுப்பதற்குள் ஏன் அவசரப்பட்டீர்கள்? உங்கள் அவசரத்தால் நான் ஊனமுற்றேன். நீங்கள் கத்ருவின் மேல் பொறாமை கொண்டதால் இன்று முதல் கத்ருவிற்கு அடிமையாவீர்கள் அப்படின்னு சாபம் கொடுக்குது அந்த குழந்தை. எனது தம்பி வெளிவரும் வரை அந்த முட்டையையாவது உடைக்காமல் பாதுகாத்து வாருங்கள்னு சொல்லி செந்நிறமாக மாறி ஆகாயத்துக்கு போயிடுது அந்த குழந்தை. சூரியனை அடைந்த அந்த புதல்வனை அணைத்து, எனக்கு நிகரான ஒளி பொருந்திய நீ இன்று முதல் என் தேரோட்டி ஆவாய் அப்படின்னு அவருக்கு அருணன் என்று பெயர் சூட்டி அருள் புரிகிறாரு சூரிய பகவான்.